உங்க ஒய்ஃப் வயித்துல இருந்தது கேன்சர் கட்டி. பயாப்சி ரிப்போர்ட் படி அது கேன்சர் கட்டி தான்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது கேன்சர் கட்டிங்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்கு. இதிலிருந்து லேசர் ட்ரீட்மெண்ட், ஹீமோதெரபி இது மூலமா கியூர் பண்ணிடலாம். உங்க ஒய்ஃபை நிச்சயமா காப்பாத்திடலாம். இதுக்கு நீங்க கொடுக்குற நம்பிக்கையும் அவங்களோட கோஆபரேஷனும் தான் முக்கியம். நீங்க அடிக்கடி உங்க ஒய்ஃபை ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு வாங்க. ஓகே?
வரேன் டாக்டர்.
சரி.
ஐயா மாத்திரை சாப்பிடுங்க.
உள்ள வரலாமா?
ஐயா வாங்க.
வாங்க சம்பந்தி, உட்காருங்க.
வணக்கம். நடந்த சம்பவத்தெல்லாம் கேள்விப்பட்டேன். மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. நாம் பார்த்து கௌரி கல்யாணம் பண்ணி வச்சோம். அவள் வாழ்க்கையில் இந்த மாதிரி நடக்குதுன்னு ரொம்ப சங்கடமாச்சு. ஆனால் அந்த வருத்தத்தை எல்லாம் மீறி கௌரி தாயாக போகிறாங்கிற சந்தோஷம் என்னை இழுத்துட்டு வந்துருச்சு.
சரி, பழைய கதையெல்லாம் பேச வேண்டாம். நடந்தது நடந்தாவே இருக்கட்டும். நடக்க போகிறது நல்லதாக நடக்கட்டும். உங்கள் உடம்பு எப்படி இருக்குது? மருந்து மாத்திரையெல்லாம் ஒழுங்காக சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன்.
தைலம் தடவி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல? ஃபிசியோதெரபிஸ்ட் வராரா?
வராருங்க. குணமாயிடுன்ற நம்பிக்கையில தான் டாக்டர் சொன்ன எல்லாத்தையும் செஞ்சுட்டு வரேன்.
உங்கள் பேர குழந்தை வரப்போகிற அதிர்ஷ்டம் நிச்சயமாக பழையபடி எழுந்து நடமாடுவீங்க. கௌரியை கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
கூப்பிட்றேங்கய்யா. கௌரிம்மா, கௌரியம்மா, இங்கே வாமா, அப்பா வந்திருக்காங்க.
அப்பா வாங்கப்பா.
நல்லா இருக்கியாம்மா?
ம்
மா, எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ நீ பெற்று கொடுக்க போகிறேங்கிற சந்தோஷமான செய்தி கேள்விப்பட்டேன். ஓடி வந்துட்டேன். இந்தாம்மா ஸ்வீட் எடுத்துக்க. உன் வயிற்றுல ஒரு உயிரை சுமக்கிறோங்கிறது தெரியாமலேயே ஒரு தப்பான முடிவுக்கு நீ போனதை கேள்விப்பட்டு நான் ரொம்ப வேதனைப்பட்டம்மா. இந்த பாருமா, நீ தனி மனுஷி கிடையாது. உன்னை சுற்றி நாங்கள் எல்லாரும் இருக்கோம். உன் நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் எங்களுக்கும் அக்கறை இருக்குமா. எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லு, தப்பான முடிவெல்லாம் எடுக்காத. கௌரிமா, நடந்த விஷயங்களெல்லாம் கெட்ட கனவாக நினச்சி மறந்துட்டு இனிமேல் உன் மாமனார் பேச்சை கேட்டு நடந்துக்க. நல்லபடியாக வாழணும். நல்லபடியாக அந்த வீட்டு வாரிசை நீ பெற்று கொடுக்கணும். நீ தப்பான முடிவு எப்போ எடுத்தாலும் அண்ணாமலை பொண்ணு இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டான்னு உன்னை தான் குறை சொல்லுவாங்களே தவிர உன் புருஷனை யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. மனசில் வச்சுக்கோ.
சரிங்கப்பா, எனக்கு புரியுது. நான் நம்ம குடும்ப பேரை காப்பாத்துவேன்ப்பா.
ஐயா, உங்ககிட்ட கூட ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். சொல்லலாமா? தப்பு இல்லையே?
நீங்க வயசுல பெரியவங்க, நீங்க சொல்ல நினைக்கிறத தாராளமா சொல்லுங்க.
இந்த பாருங்க, குடும்ப நிர்வாகம் ஆம்பளை கிட்ட தான் இருக்கணும். அதான் அழகு. நீங்கள் உங்கள் மகன் குணத்தை மாற்றணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் கௌரி பேரில் எழுதி வச்சிட்டீங்க. உங்கள் எண்ணமோ முடிவோ தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அதனோட பின்விளைவுகள் தப்பாக இருக்குங்கிறத யோசிக்க மறந்துட்டீங்க. நீங்கள் பாபு வயசில் இருக்கும்போது உங்கள் அப்பா இப்படி ஒரு முடிவு எடுத்திருந்தா கோபம் வருமா வராதா? நிச்சயமாக வரும். அந்த கோபம்தான் பாபுவுக்கு வந்திருக்கு. என்னதான் உயிருக்கு உயிராக பாசம் இருந்தாலும் பணம் நடுவில் பூந்துட்டா அந்த பாசம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். இனிமேலாவது நிர்வாகத்தை பாபு பேரில் மாற்றி எழுதுங்க. நான் வரேன் கௌரிமா, பத்திரம். நான் வரேன்.
ம்.
என் பையனை பாரு, எப்படி குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷா இருக்கானு. என் பையன் என்ன மாதிரி ஸ்டைல் அழகு.
ஐயோ, ஆமா ஆமா. என்ன சித்ரா, அதுக்குள்ள சீக்கிரம் வந்துட்டீங்க? டாக்டர் என்ன சொன்னாங்க?
என்ன சொல்லுவாங்க, வழக்கம் போல ஊசியை போட்டு அமுச்சு விட்டாங்க.
சித்ரா, ஏன் அப்படி அவநம்பிக்கையா பேசுற?
நம்பிக்கை வை சித்ரா, நல்லதே நடக்கும்.
பின் என்ன அண்ணி, செடி பட்டு போச்சுன்னா கங்கை தீர்த்தத்தை கொண்டு விட்டா செடி துளுத்துருன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சித்ரா, அப்படியெல்லாம் பேசக்கூடாதுமா. அந்த இன்ஜெக்ஷனுடைய வேல்யூ என்னன்னு தெரியுமா உனக்கு? ஒரு தடவை போடுற ஊசியோட விலை 2500 ரூபாயாமா. 10 ஊசி போட்டா கணக்கு போட்டு பாரு, 25,000 ரூபாய். ஏமா இவ்வளோ காஸ்ட்லியான இன்ஜெக்ஷன் போடுறாங்கன்னா அதுக்கு வேல்யூ இல்லாம போயிடுமா? மாப்பிள்ளை 1க்கு 4 டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணி தான் உன்னை கூட்டிட்டு போய் இந்த இன்ஜெக்ஷன் போடுறாரு. 3 இன்ஜெக்ஷன் முடிஞ்சு போச்சு, இன்னும் 7 இன்ஜெக்ஷன் தான். அதுவும் முடிஞ்சு போச்சுன்னு வையே, கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான் மன கவலைகள் தீர்ந்ததமான நீயும் மாப்பிள்ளையும் சேர்ந்து குழந்தைய கொஞ்சம் தான் போறீங்க.
என்ன சொன்னீங்க? ஒரு ஊசி மருந்தோட விலை 2500 ரூபாயா? ரைஸ் மில் இருந்தா ஒரு பக்கம் பணம் வரும், எடுத்து செலவு பண்ணலாம். அதையும் தான் வாயில போட்டு தண்ணி ஊத்தி முழுங்கிட்டீங்களே. ஏண்டி இவ்ளோ விலை வசந்த மருந்த வாங்கி உன் உடம்புல ஏத்தினா தான் உனக்கு புள்ள பிறக்கும்னா அந்த பணத்தை உங்க அம்மா வீட்டுல இருந்து வாங்கி செலவு பண்ணிக்க. என் குடும்பத்துக்கு அது ஆகாது.
என்னம்மா பேச்சு பேசுற? என்னைக்கு சித்ரா கழுத்துல தாலி கட்டி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தனோ அன்னைக்கே இவ நம்ம வீட்டு பொண்ணு. நாம இவளுக்கு செலவு பண்ணாம வேற யார் செலவு பண்ணுவா?
ஆமாண்டா, அவ இங்க வந்ததுக்கு அப்புறம் ஏதோ தலைவலி ஜுரம்னா நம்ம செலவு பண்ணலாம். அவளுக்கு இருக்கிற பிரச்சனை ஏற்கனவே இருந்தது தானே, அத மூடி மறைச்சுதானே நம்ம வீட்டுல கொண்டு வந்து தள்ளிருக்காங்க.
அம்மா
இங்க பாரு, அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வைத்தியம் பார்த்து பொண்ண பொண்ணா அனுப்பட்டோம். நமக்கு என்னடா தலையெழுத்து? அம்மா இருக்காங்க, ஒண்ணுக்கு ரெண்டு அண்ணமாருங்க இருக்காங்க, அவங்க செலவு பண்ணட்டும். இங்க இருக்கிற எல்லாத்தையுமே இவங்க அண்ணன் தானே எடுத்துட்டு போனாரு. மிச்சம் மீதி இருக்கிற எல்லாத்தையும் தெருவுல அள்ளி வீசணுமா?
அத்தை, நானே பழசையெல்லாம் மறந்து மனசு திருந்தி இப்பதான் பொண்டாட்டி புள்ளையோட நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கேன். எதுக்காக மறுபடியும் பழசையெல்லாம் கிளறீங்க?
ஆமா, உண்மையை சொன்னா எரியத்தான் செய்யும்.
அம்மா போதும் நிறுத்து. எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்க.
ஆமாண்டி, நியாயத்தை சொன்னா சண்டை போடுற மாதிரி தான் இருக்கும். இந்த வீட்டு பணத்தை எல்லாத்தையும் இவளுக்கு வாரி இறக்கிறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது.
அம்மா, நான் ஒன்னும் உங்க வீட்டு பணத்துல என் பொண்டாட்டிக்கு செலவு பண்ணல. நான் சுயமா உழைச்சு சம்பாதிக்கிற பணத்துல தான் என் பொண்டாட்டிக்கு செலவு பண்ணிட்டு இருக்கேன். நீ வாயை மூடிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கியா? அம்மா, நான் ஒன்னும் உங்க வீட்டு பணத்துல என் பொண்டாட்டிக்கு செலவு பண்ணல. நான் சுயமா உழைச்சு சம்பாதிக்கிற பணத்துல தான் என் பொண்டாட்டிக்கு செலவு பண்ணிட்டு இருக்கேன். நீ வாயை மூடிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கியா?
அத்தை, என்னால உங்களுக்குள்ள பிரச்சனை வேண்டாம். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன். நான் போய் என் உடம்ப பாத்துக்கிட்டு எனக்கு தாயார தகுதி வந்ததுக்கு அப்புறம் நான் இங்க வரேன். நான் போயிடுறேன் அத்தை.
சித்ரா, சித்ரா,
சித்ரா, சித்ரா, சித்ரா,
ச்சே.
இப்ப உனக்கு சந்தோஷமாமா? ஏன் அப்படி மாறிட்ட?
சித்ரா, நீ போக கூடாது.
நான் போயிடுறேங்க, என்ன விட்டுருங்க.
சித்ரா, நான் சொல்றேன்ல, நீ போக கூடாது.
இல்லைங்க, அத்தையே சொல்லிட்டாங்க, நான் போயிடுறேன். உங்களோட வாழற தகுதி வந்ததுக்கு அப்புறம் நான் வரேன்.
ஐயோ சித்ரா, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு. நீ இந்த வீட்டை விட்டு போக கூடாது.
நான் மனுஷன் இல்ல வேற ஏதாவது தான். நீங்க போகாதன்றீங்க, அவங்க போன்றாங்க. எனக்கு குழந்தை பிறக்காதுன்ற வேதனை எனக்கு பத்தாதா? இன்னும் இதெல்லாம் வேற நான் அனுபவிக்கணுமா?
சித்ரா, சித்ரா பிளீஸ், தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு. டாக்டர் ரொம்ப நம்பிக்கையா சொல்லியிருக்காங்க. இப்ப போட்ட இன்ஜெக்ஷன்லயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிருக்கான். ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுன்னா நீ கண்டிப்பா கன்சீவ் ஆவ. தயவு செஞ்சு உட்காரு, உட்காரு. இத பாரு, வீட்டுல அம்மா மட்டும் இல்ல, வீட்டுல இருக்கிற எல்லாரும் உனக்கு எதிரா மாறினா கூட நான் மாற மாட்டேன். உன் கூட கடைசி வரைக்கும் இருப்ப சித்ரா. என்ன நம்பு பிளீஸ். சித்ரா, அலறத நிறுத்து சித்ரா.
ப்ளீஸ் அலறத நிறுத்து.
அப்பா, என்னப்பாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? திடீர்னு ஃபோன் பண்ணி கோயில்ல இருக்கேன் வான்னு சொன்னதும் எனக்கு எதுவும் புரியலப்பா. என்னப்பா சொல்லுங்க. அப்பா, அம்மாவுக்கு ஏதாவது? அம்மாவோட மெடிக்கல் ரிப்போர்ட்.